ஹாய், ஹலோ, வணக்கம். கலையின் காமெடியில் இன்று சில சகோதர சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனா என்னன்னு கேட்டிருந்தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனா நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது ரைட் சைடு ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை மட்டும் கிளிக் பண்ணால் போதும், அவ்வளோதான். காசு பணம் எதுவும் செலவில்லை. ஓகே, காமெடி பார்க்கலாமா? என்னடி இது, டீ இவ்வளோ தித்திக்குது, சர்க்கரையை கொட்டி வச்சுருக்க. உங்களுக்கு நான் டீ போட்டு கொடுத்ததே பெருசு, இதில் குறை வேறையா? ஒரே தித்திப்பாக இருக்குது, எப்படி குடிக்கிறது? குடிக்கவே முடியல. அவ்வளோதானே, இந்தாங்க இந்த க்ரீம் பிஸ்கெட்டை சாப்பிட்டுட்டு டீ குடிங்க, இனிப்பே தெரியாது. இது கூட தெரியல, நீ எல்லாம் ஒரு என்ஜினியர். ஒரு வீட்டில் அம்மாவும் பொண்ணும், இங்கே பாருடி, இன்றைக்கி மாப்பிள்ளை வீட்டிலேருந்து உன்னை பொண்ணு பார்க்க வராங்க, சமைக்க தெரியுமான்னு கேட்பாங்க, தெரியும்னு சொல்லு. மா, ஏம்மா பொய் சொல்ல சொல்கிற? ஏய், நீ உண்மையை சொன்னால் உனக்கு கல்யாணமே ஆகாது, பரவாயில்லையா? எப்படிம்மா சமைக்கிறது? ஒன்றும் கஷ்டம் கிடையாது. பருப்பை கழுவி உப்பு காரம் போட்டு மூணு விசில் விட்டால் சாம்பார் ரெடி. சிக்கன் குழம்பு வைக்க தெரியுமான்னு கேட்டால் சிக்கனை மூணு வாட்டி கழுவி உப்பு காரம் போட்டு மூணு விசில் விட்டால் சிக்கன் குழம்பு ரெடி. இதை மட்டும் சொல்லு, சரியா? ஐயோ, இந்த வந்துட்டாங்க வந்துட்டாங்க. அட, மாப்பிள்ளை மட்டும்தான் வராரு. சரி சரி, வாங்க மாப்பிள்ளை, வாங்க மாப்பிள்ளை, உட்காருங்க உட்காருங்க. நான் உங்கள் பொண்ணுக்கிட்ட ஒன்று கேட்கணும். ஒன்று என்ன மாப்பிள்ளை, பத்தா கூட கேளுங்க. நாளைக்கு நமக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நமக்குள்ளே எதனா சண்டை வந்தால் நீ எப்படி சமாளிப்ப? உங்களை மூணு வாட்டி நல்லா கழுவி குக்கரில் போட்டு மூணு விசில் விட்டால் ப்ராப்ளம் சால்வு. இப்படி தான் உங்களை சமாதானப்படுத்துவேன். ஐயோ, பொண்ணை பெற்று வச்சுருக்காங்களா இல்லை பேயை பெற்று வச்சுருக்காங்களா? எனக்கு கல்யாணமே வேண்டாம், என்னை விடுங்கடா சாமி. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு பேசிக்கிறாங்க. என் பர்த்டேக்கு நிறைய சாக்லேட்டு, கேக்கு, ஐஸ்கிரீம்லாம் வந்துச்சு, ஆனால் என்னால் தான் சாப்பிடவே முடியல. ஏன், உடம்பு எதுவும் சரியில்லையா? அதெல்லாம் நல்லா தான் இருக்குது. பின்ன டேஸ்ட்டு சரியில்லையா? சாப்பிட்டா தானே தெரியும். அப்புறம் ஏன் சாப்பிடல? எல்லாம் வாட்ஸ்அப்பில் வந்துச்சு. ஒரு வீட்டில் கணவன் மனைவி, ஏய், வடக்கு தெருவில் ஒரு வீட்டில் பூட்டை உடச்சி அஞ்சு லட்ச ரூபா திருடிட்டு போயிட்டாங்களாம். ஏங்க, அவங்க பூட்டுக்குள்ளே எதுக்குங்க அஞ்சு லட்ச ரூபாயை வைக்கணும்? பீரோவில் வைக்க வேண்டியது தானே. அறிவில்லாத முட்டா பசங்கிட்ட நாம் விவாதம் பண்ணுறதை விட நான் தான் முட்டாள்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே போயிடணும், அதான் புத்திசாலித்தனம். அட ஆமாம்ல, சிரிச்சிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.